அடி உட, நீ யார் தெரியுமா அப்படிங்கிறது, டான்ஸ் ஆடுறது, டபுள் மீனிங்கில் பேசுறது. அப்போ குழந்தைகளுக்கு அந்த அந்த வயசில் கிளுகிழு பூட்டுற எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு பிம்பம் தான் விஜய். இந்த விஜய் இந்த சினிமாங்கிற பிம்பத்தை தாண்டி வேறு எதுவுமே தெரியாத, எதுவுமே புரியாத ஒரு நபராக இருக்கிறார். இவரை பின்பற்றுபவர்களா அது இவரை தலைவராக ஒருத்தர் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க இவரை விட அறிவு குறைச்சலாக இருக்கிறவங்க தானே இருப்பாங்க. இவரே ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் படித்தவர், கண்டிப்பாக ஒரு டாக்டரேட் முடித்தவன், ஒரு படித்தவன், ஒரு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும், ஒரு அரசியல் சூழல் தெரிஞ்சவங்க, விலைவாசி குறையணும்னு நினைக்கிறவங்க, இன்று ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் குறித்து பேசுகிறவங்க, ஒரு சாதி ஒழிப்பு சிந்தனை உடையவங்க, ஆண் பெண் சமத்துவம் குறித்து சிந்திக்கின்ற முற்போக்காளர்கள் யாரும் விஜயை பின்னாடி போக மாட்டாங்க. இது எதுவுமே இல்லாத முதல்ல இதுக்கு எதிரானவன் விஜயை ஆதரிப்பான். அதாவது சமூக நீதிக்கு எதிராக, சமத்துவத்துக்கு எதிராக, திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக, இடதுசாரிகளுக்கு எதிராக சிந்திக்கிற வலதுசாரிகள் விஜயை ஆதரிப்பாங்க. இன்னொன்று, இடதுசாரி வலதுசாரி திராவிடம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, விஜய் வந்தால் விசிலடிப்பேன்னு சொல்லுவாங்க, அவனும் ஆதரிப்பாங்க. அப்போ அவன் தான் பெரிய ஆபத்து. அந்த அரசியலற்று இருக்கக்கூடிய இளைஞனும் ஆபத்து, அவன் தலைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஜயும் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவன் வந்து விஜயை தலைவனாக ஏற்றுக்க மாட்டான். அப்போ அவரை தலைவராக ஏற்றுக்க ஒரு கூட்டம் இருக்குது, இளைஞர் கூட்டம் இருக்குது, கரெக்டாக பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசு பையன் கூட்டம்லாம் இருக்குன்னா அது என்ன மாதிரியான கூட்டம் இருக்குன்னா, இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டினா பாருங்க, கத்தியை வச்சுட்டு ரீல்ஸ் போடுறது, டான்ஸ் ஆடி காமிக்கிறது, தன்னை நாலு பேர் மத்தியில் கெத்தாக காமிச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க. போதை அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, ஸ்டைல் அடிக்கிறது, ச ச தம் அடிச்சுட்டு இது பண்ணுறது, சட்டத்தை மீறுவதை பெருமையாக பேசுறது, பொண்ணுங்களை சைட் அடிக்கிறதையும் பொண்ணுங்களை ஈவ்டீசிங் பண்ணுறதையும் ஆம்பளத்தனத்தின் அடையாளமாக காண்பிப்பது, இது எல்லாத்தையும் விஜய் படங்கள் வந்து பண்ணியிருக்கு.